எல்லாருக்கும் வணக்கம் நான் ஓம் பிரகாஷ் பேசுகிறேன் இது வரைக்கும் நீங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க அது மட்டும் இல்லாமல் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க அப்போ தான் நம்ம சேனலில் போகிற எல்லா வீடியோஸும் வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் காமிக்கும் அடுத்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து ஜோதிடம் சார்ந்த ஏதாவது கேள்வியோ அல்லது சந்தேகமோ இருந்துச்சுன்னா கீழே நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணலாம் அல்லது உங்கள் சுய ஜாதகத்தை பற்றி ஏதாவது கேள்வி இருந்தாலும் கூட உங்களோட பிறந்த தேதி பிறந்த மாதம் பிறந்த வருடம் பிறந்த இடம் குறிப்பிட்டு உங்களோட பெயரை குறிப்பிட்டு உங்களோட கேள்வியில் நீங்கள் குறிப்பிடும் போது கண்டிப்பாக எல்லோருடைய கமெண்ட்ஸ்க்கு நான் ரிப்ளை பண்ணுறேங்க என்ன பார்க்க போறோம்னா தனுசுல பிறந்தவளவுக்கு வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தையும் மிகப்பெரிய ஒரு தாக்கத்தையும் பெறுகின்ற ராகு மகாதையை பற்றி தான் நாங்கள் போறோம் உச்சபட்ச வளர்ச்சி அப்படின்னா ராகுதான் சரிங்களா ஒரு அதாவது ஒரு குடிசையில இருக்கிறவங்க கூட கோபுரத்துல போய் உட்கார வைக்கின்ற ஒரு தன்மை இந்த ராகு கிட்ட இருக்குங்க அந்த அளவுக்கு ராகு தசையில கிடைக்கின்ற வளர்ச்சி அந்த ஒரு அசுர வளர்ச்சியா இருக்கும் சரிங்களா எப்படி வளர்ந்தாலே தெரியும் அந்த அளவுக்கு அப்படியே ஒரு மிகப்பெரிய ஒரு டக் ஷார்ட் பீரியட்ல ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றத்தை ராகு கண்டிப்பா கொடுக்குங்க அதே மாதிரி ராகு உங்க ஜாதகத்துல கெட்டு போயிருந்தாரு வச்சுக்கோங்களேன் நீங்க கோபுரத்திலே உட்காந்துருந்தா இருந்தா கூட டக்குனு குடிசைக்கு கொண்டு வர வச்சிடும் ஷார்ட் பீரியட்ல அப்படின்னு இந்த ராகுவுக்கு ரெண்டு குணங்களும் இருக்குங்க சரிங்களா அதாவது ராகுவை போல இல்லை ராகுவை போல கெடுப்பாரும் இல்லை அது தெளிவா நீங்க தெரிஞ்சுக்கணும் சோ ராகு எங்க இருந்தா உங்க ஜாதகத்துல ஏற்றத்தை கொடுப்பார் எங்க இருந்தா தேவையற்ற சாதகமற்ற பங்களை கொடுப்பார்னு சொல்லிட்டு தெளிவா பாக்கலாம் வாங்க தனுசு ராசி தனுசு ராசி அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா குரு பகவான் தனுசு ராசி கால புருஷனுக்கு பாக்கியஸ்தானமா வருதுங்க நட்சரங்களை பொறுத்த வரைக்கும் தனுசு ராசியில மூலம் நான்கட்சர பாதங்களையும் பூராடம் நான்கட்சர பாதங்களையும் உத்ராடம் முதலட்சர பாதத்தையும் கொண்டுள்ள ஒரு ராசி தாங்க இந்த தனுசு ராசி இதில் நீங்க பாத்தீங்கன்னா தனுசு ராசி மூலத்தில் பிறந்தவளுக்கு நாற்பத்தைந்து வயதுக்கு மேல தோராயமா ராகதர்சையானது ஆரம்பிக்குங்க அதே மாதிரி தனுசு ராசி பூராடத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தெட்டு வயசுக்கு மேலே ராகதர்சையானது தோராயமாக ஆரம்பிக்கும் அப்படின்னே சொல்லாங்க அதே மாதிரி தனுசு ராசி உத்தர நட்சத்திரத்துல பிறந்தவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ராகுதமையானது இருபத்தி ரெண்டு வயசுக்கு மேல ஆரம்பிக்க ஒரே சோழா இது வந்து பாத்தீங்கன்னா ராகுனுடைய குணாதேசங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது முதல்ல வந்து பாத்தீங்கன்னா நவ கிரகங்கள்ல வந்து அதிக பலம் பொருந்திய கிரகம் தான் ராகு சரிங்களா அதாவது சூரிய சந்திரர்களை காட்டிலும் அதிக பலம் பொருந்திய ஒரு கிரகம்தான் இந்த ராகு ஏன்னா சூரியனையும் சரி சந்திரனையும் சரி விழுங்கக்கூடிய ஒரு சக்தி அப்படின்றது இந்த ராகு கிட்ட கண்டிப்பா இருக்கு அப்படின்னு சொல்லாங்க அது மட்டும் இல்லாம இந்த ராகுனுடைய தசை காலம் அப்படின்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட பதினெட்டு ஆண்டுகள் ராகு வந்து பாத்தீங்கன்னா தசை நடத்துவார் ஒரு மனிதனுடைய ஆயுட்காலம் பார்த்தீங்கன்னா நூத்தி இருபது ஆண்டுகளாக பிரிச்சு அதுல வந்து பாத்தீங்கன்னா ஒன்பது கிரகங்களுக்கும் சரிசமம் இல்லாத விசாபத்தில் கொடுத்திருக்காங்க அந்த வகையில பார்க்கும்போது ராகு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மனிதனுடைய ஆயுட்காலத்துல பதினெட்டு ஆண்டுகள் ஆட்கொள்வார் சரிங்களா ஒரு பதினெட்டு ஆண்டுகள் ஒரு மனிதன் வந்து ராகுனுடைய ஆதிக்கத்தின் கீழே வருவாங்க சரிங்களா ஒரு சரியான வயதுல ராகுதேச வரும் சரிங்களா சோ இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா எப்படிப்பட்ட தன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம் அதோட மட்டும் இல்லாம ராகு கேதுக்கள் பெரும்பாலும் இருள் கிரகம்னு சொல்லுவாங்க ராகு வந்து பாத்தீங்கன்னா கரும்பாபனும் கேது வந்து செவ்வாபம் அப்படின்னு சொல்லுவோம் சரிங்களா இதுல வந்து பாத்தீங்கன்னா ராகு கிட்ட ஒரு கிரகம் வந்து நெருங்கி இணைதுன்னு வச்சுக்கோங்களேன் அந்த கிரகத்தினுடைய தன்மைகளை முழுமையா வந்து பிடுங்கி செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் ராகு அதே மாதிரி ராகுவுக்கு சொந்தமா வீடு அப்படின்றது பெருசா கிடையாதுங்க தான் இருக்கிற வீட்டினுடைய அதிபதியினுடைய தன்மையை அப்படியே வந்து ஒரு பச்சோந்தி மாதிரி பிரப அதாவது பிரதிபலிக்கின்ற கிரகம்னா ராகு சரிங்களா ஃபார் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து ஒரு ஆட்சி பெற்றோ அல்லது உச்சம் பெற்றோ அமைகின்ற தன்மையில அந்த கிரகம் எப்படி பலன் தருதோ அதே மாதிரி எக்ஸாக்டா இந்த கிரகம் பலன் தரும் சரிங்களா அதுதான் அந்த ஒரு பச்சோந்தி தன்மை வந்து ராகு கிட்ட அதிகமா இருக்குங்க அதே மாதிரி ராகுவை பார்த்த கிரகம் ராகுக்கு கேந்திரத்துல ராகுவுக்கு திரிகோணத்துல ஒரு கிரகம் இருக்குன்னா அந்த கிரகத்தினுடைய தன்மையும் வாங்கி பிடுங்கி தருகின்ற ஒரு தன்மை இந்த ராகு கிட்ட இருக்குங்க மேலும் இன்றைக்கு ராகுவினுடைய ஆதிக்கம் இல்லாத மனுஷங்களே இன்னைக்கு கிடையாதுங்க இன்னைக்கு புதுசு புதுசா கண்டுபிடிக்கக்கூடிய எல்லா டெக்னாலஜியும் பார்த்தீங்கன்னா ராகுவினி ஆதிக்கத்தின் தான் இருக்குங்க மேலும் இன்னைக்கு நீங்க இந்த வீடியோ வந்து யூடியூப்ல பார்த்துட்டீங்கன்னா இருக்கீங்கன்னா அதுவும் பார்த்தீங்கன்னா ராகுவினி ஆதிக்கத்தின் மூலமாக தான் சரிங்களா ராகு புதன் சேர்க்கை இருக்கும் ஆனா டெக்னாலஜி அப்படின்னு பார்க்கும்போது அது வந்து ராகு தான் சரிங்களா நவீன கண்டுபிடிப்புகள் எல்லாமே ராகுதான் இனிமேல் கண்டுபிடிக்க போற எல்லா விஷயங்களும் பாத்தீங்கன்னா ராகுடைய ஆதிக்கம் தான் இந்த ராகு தசை எப்படிப்பட்ட பணம் கொடுக்கும் அதாவது ராகு அப்படின்னா ஒரு நளிலமான முறையில ஏமாற்றக்கூடிய ஒரு ரகம் தான் ராகு சரிங்களா அதாவது ராகு தசையில உங்களுக்கு ஒரு பொருள் கிடைக்குது ஒரு பண பணம் கிடைக்குது ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்குதுன்னா அதனுடைய மூலதனம் அடிப்படை இருக்கு பாத்தீங்களா அது வந்து பாத்தீங்கன்னா பேசிக்கா ஒரு ஏமாற்றுதல் மூலமாக வருகின்ற ஒரு விஷயமா தான் இருக்கும் சரிங்களா அதாவது பிரம்மாண்டத்தின் நாயகன் தான் ராகு சரிங்களா கற்பனையின் நாயகன் ராகு ராகுவுக்கு எவ்வளவு கொடுத்தாலும் பத்தாதுங்க ராகு தரிசனம் நடக்கணும்னு பாத்தீங்கன்னா ஏதாவது எவ்வளவு பணம் சம்பாதிச்சாலும் அந்த போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து ராகு வந்து கொடுக்க மாட்டாதுங்க இன்னும் வேணும் இன்னும் வேணும்னு சொல்லிட்டு விரிந்து கொண்டே போகின்ற கிரகம் தான் ராகுங்க அதே மாதிரி இந்த போதும் அப்படின்ற ஒரு எண்ணத்தை சுருக்க வைத்து போதாது அப்படின்ற ஒரு எண்ணத்தை வந்து அதிகப்படுத்தக்கூடிய கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னே சரிங்களா தன்னுடைய எதிரிகளை வந்து புத்திசாலித்தனத்தின் மூலமாக வீழ்த்துகின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் உதாரணத்துக்கு பாத்தீங்கன்னா இன்றைக்கி ஜியோ எடுத்துக்கோங்க ஜியோ வந்து பார்த்திங்கன்னா இனிஷியல் ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா வச்சுக்கோங்களேன் அந்த ஆரம்பத்தில் எல்லாமே இன்டர்நெட் எல்லாமே ஃப்ரீ அப்படின்னு சொல்லிட்டு தான் கொடுக்க ஆரம்பித்தாங்க சரிங்களா எல்லாருமே என்ன பண்ணாங்க இந்தியா முழுவதும் மக்கள் எல்லாமே வாங்கி பயன்படுத்த ஆரம்பித்தாங்க அப்புறம் போக போக என்ன ஆச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே ரேட் வந்து ஃபிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சாங்க மற்ற எல்லா செல்ஃபோன் கம்பெனிஸ் அந்த சிம் கம்பெனிஸ் எல்லாமே வந்து அடி வாங்கிடுச்சு சரிங்களா ஏர்டெல்லு அப்புறம் ஜியோ ரெண்டு மட்டும் தான் இன்றைக்கி வந்து இருக்கு இந்திய காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஜியோ அவங்க வந்து என்ன பிக்ஸ் பண்றாலும் அதுதான் ரேட்டு அதைதான் வச்சு நம்ம பயன்படுத்த வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்துட்டோம் அப்போ ஒரு மனிதனை ஏமாற்றணும்னா ஆசையை வந்து தூணும் சரிங்களா அந்த தூண்டுதல் தான் அந்த ராகு சரிங்களா அதே மாதிரி அம்பானிக்குன்னா ராகுதசை நடந்துட்டு இருக்கு அந்த ராகு தசையில நல்ல ஒரு ஏற்றத்தை வந்து அவருக்கு வந்து கொடுத்துருக்கு சரிங்களா சோ அப்ப வந்து ஒரு இந்த ராகுதசையில உங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஏற்றம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் கிடைக்கணும்னா அதோடைய ஆரம்ப நிலை அப்படின்னு பார்க்கும்போது ஒரு ஏமாற்றுதல் மூலமாக தான் வரும் சரிங்களா அதே மாதிரி ராகு தசையில வரக்கூடிய வருமானங்கள் நிறைய வந்து பாத்தீங்கன்னா மறைமுகமான வழியிலையும் நிறைய வருமானத்தையும் நிறைய லாபத்தையும் ராகு வந்து இருக்கின்ற இடத்தினுடைய தன்மையை பொறுத்து கொடுப்பார் அப்படின்னு சொல்லாங்க சரி ஜாதகப்படி இது எப்படிப்பட்ட தன்மையை கொடுக்கும்னு சொல்லிட்டு தெளிவா பாக்கலாம் வாங்க முதல்ல வந்து பாத்தீங்கன்னா ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து வலுவா இருக்கிறாங்க எந்த ஒரு சூழ்நிலையும் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து பலம் இழக்கக்கூடாது அதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம் ஃபார் நீங்க தனுசு லக்னத்துல பறந்துருக்கீங்கன்னு வச்சுக்கோங்களேன் லக்னத்திலேயே ராகு இருக்காரு உங்க ஜாதகாத லக்னத்துல ராகு இருக்காருன்னு வச்சுக்கோங்களேன் ராகுவுக்கு வீடு கொடுத்த குரு எங்க இருக்காருன்னு பாருங்க லக்னத்துல இருந்து ஐந்தாம் இடமான மேஷத்திலேயோ அல்லது பாக்கியஸ்தானமான சிம்மத்திலேயோ அல்லது நான்காம் இடமான மீன ராசியிலேயோ அல்லது எட்டாம் இடமான கழகத்துல உச்சம் பெற்ற தமிழர் இருந்தாலும் கூட சிறப்பு தான் ராகு நிச்சயமா நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் அப்படியே லக்னாதிபதி தன்மையை அப்படியே அந்த ராகு பிரதிபலிப்பார் ராகு அப்படின்றது ஒரு பச்சோதி கிரகம் சரிங்களா வீடு கொடுத்த கிரகம் எப்படி இருக்கோ அதை அப்படியே ஜெராக்ஸ் காப்பி எடுத்த மாதிரி பலனை வந்து ராகு கொடுப்பார் அப்போ இந்த குருதசை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு பதினாறு வருஷம் நடக்கும் தசை பதினெட்டு வருஷம் டோட்டலா முப்பத்தி நாலு வருஷம் ஏன்னா தான் குரு குருதசையும் வரும் அப்போ ஆல்மோஸ்ட் முப்பத்தி நாலு வருஷம் அந்த ஜாதகர் வந்து ராஜா மாதிரி வாழ்வான் ராகுதசையும் ஏற்றத்தை கொடுக்கும் அவருக்கு குருதசை லக்னாதிபதி தசை அப்படின்ற வகையில நல்ல ஒரு ஏற்றத்தை கண்டிப்பா கொடுக்கும் சோ இப்படிதான் பார்க்க கூட இருக்கணும் இப்படிதான் பிரிஷம் இருக்கும் சரிங்களா சோ அந்த வகையில பார்க்கும் போது ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து எந்த சூழ்நிலையும் பலம் இழக்காம இருக்கிறது விஷயம் அதற்கடுத்து ராகு எப்படி இருக்கணும் ராகு வந்து எங்க இருந்தாலும் சரிங்க ராகுவுக்கு ஒவ்வொரு இடம் மூன்றாம் இடம் ஆறாம் இடம் பத்தாம் இடம் பதினோராம் இடம்னு சொல்லிட்டேன் இந்த ராகுவுக்கு வீடு கொடுத்தவர் அப்படின்னு சொல்லப்பட கூட நல்லா இருக்கும்னு சொல்லிட்டேன் ரெண்டாவது இந்த ராகு வந்து பாத்தீங்கன்னா இந்த இடத்துல இல்லைனாலும் பரவாயில்லைங்க வேற எங்க இருந்தாலும் சரி அந்த ராகுவுக்கு சனி செவ்வா இதற்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா சூரியன் அதற்கடுத்து தேவிபிரதை சந்திரன் இவரோட தொடர்புகள் வந்து இல்லாம இருக்கும் இது மட்டும் இல்லாமல் இருந்துச்சுன்னா கண்டிப்பா வந்து ராகுத நன்மையை செய்யும் கெடுதல்கள் பெருசா செய்யாது சரிங்களா ராகுவுக்கு வீடு கொடுத்தவங்க நல்லா இருந்துட்டாவே போதும் அதே மாதிரி ராகுக்கு திரிகோணத்துல என்னென்ன கிரகங்கள் இருக்குன்னு பாருங்க ராகுக்கு திரிகோணத்துல குரு இருந்தாலும் சரி சுக்கரன் இருந்தாலும் சரி அல்லது பார்த்தீங்கன்னா வளர்ப்பிரை சந்திரன் இருந்தாலும் சரி அல்லது தனித்தபன் இருந்தாலும் சரி சிறப்பு தான் அதே மாதிரி ராகுவுக்கு கேந்திரத்துல அந்த கேந்திர அதாவது ராகு லக்னத்துல நாலாம் இடத்துலயோ ஏழாம் இடத்துலயோ பத்தாம் இடத்துல கிரகங்கள் இருந்து நல்ல தசை வரும்போது கண்டிப்பா யோகத்தை செய்யும் சரி ராகு தசை ஏன்னா கே தனக்கு கேந்திரங்கள் தனக்கு திரிகோணத்துல கூடிய கிரகங்களின் தன்மைகளை வந்து அப்படியே பிடிங்க செய்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா சோ இப்படிப்பட்ட தன்மையில இருக்கும்போது ராகு மிகப்பெரிய யோகத்தை செய்வார் ஆனா ராகுவுக்கு பாபர்கள் தொடர்பு கிடைக்க கூடாதுங்க அதே மாதிரி ராகுவுக்கு வீடு கொடுத்தோம்னு அப்படின்னு சொல்ல பார்க்கக்கூடிய அந்த கிரகத்துக்கும் பாத்தீங்கன்னா பாபர்களோட கிடைக்க கூடாது நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கணும் சரி ராகு நல்லா இருக்கார் ராகுவுக்கு வீடு கொடுத்தா நல்லா இருக்கார் ராகு தசை எப்படிப்பட்ட படங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாக்கலாம் வாங்க அதாவது ராகு வந்து பாத்தீங்கன்னா பல தொழில் மன்னர்களை உருவாக்கின்ற ஒரு ரகம் தான் ராகு சரிங்களா அதே குறிப்பாக சில சூதாட்ட மன்னர்களையும் சரி பங்கு சந்தை முதலீட்டாலும் சரி பங்கு சந்தையில் ஒரு மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி மிகப்பெரிய ஒரு ஏற்றம் மிகப்பெரிய ஒரு பொருளாதார முன்னேற்றம் தருகின்ற கிரகம் தான் ராகு அதாவது நளினமான முறையில் எளிமையாக ரொம்ப சீக்கிரமா ரொம்ப ஃபாஸ்டா சம்பாதிக்க வைக்கின்ற கிரகம் தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் சரிங்களா பங்கு சந்தையில் நீங்க வெற்றி பெற்ற ஜாதத்தை எடுத்து பாருங்கள் கண்டிப்பா ராகு திருஷன் ராகு நல்ல கண்டிப்பா இருந்திருக்கும் அப்படின்னு சொல்லலாம் அது மட்டும் இல்லாமல் விஞ்ஞானிகளையும் சரி அணு உலை ஆராய்ச்சியாளர்களும் சரி அந்நிய மொழி பேசும் அவர்களையும் உருவாக்கின்ற தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லாங்க அதே மாதிரி பூமிக்குள்ள என்ன இருக்குன்னு சொல்லி நோண்டி பார்க்கிறவங்க அதே மாதிரி மருத்துவ துறையில சாதிக்கிறவங்க ரசாயன பொருட்கள் சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கக்கூடியவங்க கெமிக்கல் சார்ந்த துறையில் இருக்கக்கூடியவங்க வெடிகுண்டு நிபுணர்கள் அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா எலக்ட்ரிக்கல் எலக்ட்ரானிக் சம்பந்தப்பட்ட துறையில நல்லா குடிக்கட்டி பறக்கிறவங்க எல்லா ஜாதகத்திலையும் இங்க பாருங்க கண்டிப்பா ராகு வந்து நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுத்துருப்பார் அப்படின்னு சொல்லலாம் கோடிக்கணக்கான பணத்தை வந்து சம்பாதிக்க வைக்கின்ற ஒரு சூட்சம வழியை வந்து கற்றுக் கொடுக்கின்ற கிரகம்தான் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் அதாவது ராகுக்கு நிறைய முகங்கள் இருக்குங்க ராகு தசையில ஒரு கிடைக்கின்ற பொருட்கள் வந்து ரொம்ப ஈஸியா எளிமையா சீக்கிரமா கிடைக்கின்ற பொருட்களா இருக்கும் அப்படின்னு சொல்லாங்க அதே மாதிரி ஒரு குடிசையில இருக்கிற ஒரு நபரையும் கூட கோபுரத்துல உட்கார வைக்கின்ற கிரகம் இந்த ராகு அப்படின்னு சொல்லாங்க சோ ராகு நான் சொன்ன மாதிரி இந்த நடைபெறல நல்ல ஒரு அமைப்புல இருந்துட்டா அப்படின்னா ராகுதை பதினெட்டு வருஷமும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு பொற்காலம் அப்படின்னு சொல்லலாம் நீங்க ஒண்ணுமே இல்லாம ஒரு ஜீரோ லெவல்ல நீங்க இருந்தாலும் கூட தசை நல்ல ஒரு நிலமை இருந்து நல்ல தசை வந்துச்சுன்னா கண்டிப்பா நீங்க வந்து ராஜா அப்படின்னு நான் தெளிவா சொல்லுவேன் அதே மாதிரி இந்த ராகுக்கு இன்னொரு முகம் இருக்கு ஜாதகத்துல ராகு வந்து பாத்தீங்கன்னா பலம் இழந்த தன்மையில் இருக்கார் பாபர்களோட சேர்ந்து இருக்கார் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகமும் பாத்தீங்கன்னா அந்த அளவுக்கு பலம் இல்லை ரொம்ப வந்து வீக்கா இருக்கு அதே மாதிரி பாபர்லான சனியோடையும் சூரியனோடையும் சேர்ந்து இருக்கு அப்படின்ற பட்சத்தில் ராகுதேசம் உங்களுக்கு தலகியான பணங்களை நிச்சயமா கொடுக்குங்க என்னமான பணங்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா சமுதாயத்துக்கு விரோதமா அரசாங்கத்துக்கு விரோதமா வந்து பணத்தை வந்து சம்பாதிக்க வைக்கும் இந்த ராகு அப்படின்னு சொல்லலாம் கீழ்நிலை தொழில் செய்ய வைக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா போதை வஸ்துக்கள் சம்பந்தப்பட்ட தொழிலையும் இறங்க வைக்கும் அரசாங்கத்துக்கு விரோதமான நிறைய இல்லீகலான நிறைய வந்து கான்டாக்ட்ஸ் கிடைக்கும் நிறைய தொழில்களை செய்ய வைக்கும் அப்படின்னே சொல்லலாம் ராகு பாதிக்கப்பட்டு கெட்டு இருந்தா சொல்றேன் அதே மாதிரி ராகுக்கு வீடு கொடுத்தோம்னு கெட்டு இருந்தா இப்படிப்பட்ட தன்மைகளையும் கொடுக்கும் அதே மாதிரி பரதேச வாசம் அப்படின்னு சொன்ன ஊர் ஊரா திரிய வைக்கணும் உடனே சொல்லலாம் அதே மாதிரி ஓட்டுவரில் கீழ வந்து அடிமையா வந்து வாழ வைக்க முடியும் சொல்லலாம் அதே மாதிரி விதவை பெண்களுடைய தொடர்பை உருவாக்கி கொடுக்கும் கீழ்நிலை பெண்களுடன் அந்த சொல்றது ப்ராஸ்டியூஷன் சம்பந்தப்பட்ட விஷயத்திலையும் கொண்டு போய் சேர்க்க முடியும் சொல்லலாம் அதே மாதிரி உடல் மேல் அதிகமான ஆசையை வைக்க கொடுக்கிறது தான் ராகு ஏன்னா ராகுவுக்கு தலை மட்டும் தான் உடம்பு கிடையாது சரிங்களா அதனால உடம்பின் மீது அதிகமான ஆசை வந்து ராகுவுக்கு இருக்கும் சரிங்களா அதாவது காமம் காதல் சார்ந்த எண்ணங்களை சற்று அதிகப்படுத்தி கொடுக்கும் அப்படின்னே சொல்லலாம் இந்த ராகுதை நடக்கும்போது அதாவது ராகு வந்து பாதிக்கப்பட்டிருக்கும் போது தான் இந்த பண்கள் சரிங்களா ராகு நல்லா இருக்கும்போது ராகுதை நேர்மையான வழியிலும் சம்பாதிக்க வைக்கும் அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா நல்ல ஒரு ஏற்றத்தையும் ராகு ராகுதை கொடுக்கும் ராகு வந்து கொஞ்சம் பாதிக்கப்பட்டு ராகுனுடைய வலுவுக்கு தான் இந்த தசையினுடைய பண்களான கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம் சரி இதற்கு என்ன பரிகாரங்கள் செய்யலாம் ராகுவுக்கு வீடு கொடுத்த கிரகம் வந்து பல தன்மையில் தன்மையில இருக்கு ராகுன்னு கெட்டு போயிருக்கார் அப்படின்ற பட்சத்துல முடிஞ்ச வரைக்கும் பாத்தீங்கன்னா ராகுதை நடக்கிறவங்க வருஷத்துக்கு ஒரு வாட்டி இவங்க வந்து பார்த்தீங்கன்னா திருக்காலஸ்ரீ போயிட்டு வரலாங்க சரிங்களா அங்கே போயிட்டு ஒரு நாள் இரவு வந்து தங்கிட்டு வர்றது சிறப்பு அப்படின்னு சொல்லலாம் அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா திருநாகேஸ்வரம் கொடுமுடி போன்ற இடங்களில் ராகு வழிபாடு வழிபட்ட தலங்களாக கண்டிப்பாக பார்க்கப்படுது அந்த இடத்துல போய் நீங்கள் வழிபட்டு வந்தனா கண்டிப்பாக ராகு கீது தோஷங்கள் வந்து கண்டிப்பாக நிவர்த்தியான ஒரு தன்மையை வந்து கண்டிப்பாக கொடுக்க அப்படின்னே சொல்லலாம் அதே மாதிரி ராகுதை நடக்கிறவங்க பெரும்பாலும் துர்கை வழிபாடு அதிகமாக பண்ணலாங்க அதே மாதிரி நடராஜர் வழிபாடு அதிகமாக பண்ணலாங்க அதிலும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இந்த செவ்வாய்க்கிழமையிலும் சரி வெள்ளிக்கிழமையிலும் சரி அந்த ராகு கால வேலையில் நிறைய துர்கை அம்மன் கோயிலில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பூஜைகள் நடக்கும் சரிங்களா அந்த நேரங்களில் நீங்க போய் அந்த பூஜையில கலந்துக்கிறது அங்கே போய் கோயிலில் உட்காந்துட்டு வர்றது ஸோ இதெல்லாம் பண்ணும்போது அந்த ராகுவினுடைய பாதிப்புகள் கண்டிப்பா குறையும் சரிங்களா இது குறிப்பாக ராகு நடக்கிறவங்க இந்த விஷயங்களை நீங்க ஃபாலோ பண்ணும்போது கண்டிப்பா வாழ்க்கை சிறப்பாக இருக்கும் அட்லீஸ்ட் வருஷத்துக்கு ஒரு வாட்டியாச்சும் காலஸ்ரீ போயிட்டு வரது சிறப்பு அப்படின்னே சொல்லாம் இவங்களை பொறுத்த வரைக்கும் சரிங்களா ஸோ இது நீங்க பண்ணும்போது ராகு வந்து எப்படிப்பட்ட தன்மையில இருந்தாலும் சரி ராகுனுடைய பாதிப்புகள் கண்டிப்பா ஓரளவுக்காச்சும் கட்டுக்குள்ள வரும் அப்படின்னு சோலாம் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அது மட்டும் இல்லாமல் உங்களோடய ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி உங்களோட ஃபேமிலிக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் ஏன்னா அவனோட வாழ்க்கையில் கண்டிப்பாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இந்த வீடியோ இருக்கும் குறிப்பாக சொல்லப்போனால் கஷ்டத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள் அவனோட வாழ்க்கையில் ஒரு தன்னம்பிக்கை ஊற்றறதுக்காகவும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும் வகையில் இந்த வீடியோ நிச்சயமாக அவனோட வாழ்க்கையில் அமையும்